அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் வந்து நான் ஒரு அ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ தான். அ, என்ன சொன்னேன்? கரையான் புத்துக்கட்ட இந்த மாதிரி ஒரு பாம்பு வந்து குடியேறிச்சுன்னு சொன்னேன். சரி, அது வந்து உங்களுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. சரிங்களா? இல்லை, நான் அது வந்து எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. நான் அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுங்கள். அப்படி நான் வந்து சொன்னது தப்புன்னா நீங்கள் ஒரு விஷயம் செய்யுங்க. உங்களோட ஜாதிக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு, அதாவது இந்த கோயிலில் புரோகிதர் வேலை செய்கிறவங்க மட்டும் ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒரு இடத்த வாங்கி, இல்லை நீங்கள் கவர்மெண்ட்டில் கூட ஒரு இடத்த வாங்கிக்கோங்க. அந்த இடத்த வாங்கி நீங்களே கோயில் கட்டுங்க. அதாவது அஸ்திவாரம் பறிக்கிறதுலேருந்து செங்கல் சுமக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் நீங்களே செய்யுங்க. புரியுதா? உங்களால் முடியுமா? நீங்கள் உங்களால் முடியும், உங்களால் முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? புரோகிதர் பூசாரி வேலை செய்கிறவங்க மட்டும் அஸ்திவாரம் பறித்து செங்கல் வச்சு கோயிலை கட்டி அதுக்கு நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோயிலை நீங்களே வச்சுக்கோங்க. அந்த கோயில் உங்களுக்கு மட்டும்தான். புரியுதுங்களா? ஏன்னா நான் சொன்ன உதாரணம் வந்து எனக்கே மனசு கஷ்டமாக இருந்தது. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் பதிலுக்கு இதை நீங்கள் செய்யணும். நீங்களே அஸ்திவாரம் பறித்து நீங்களே கோயில் கட்டி நீங்களே அதில் உங்களுக்கு பிடிச்ச அந்த சமஸ்கிருத மந்திரத்தை சொல்லி கும்பிடுங்க. தேவாரம் திருவாசகம்லாம் வேணாம். நீங்கள் உங்கள் மந்திரத்தை மட்டுமே சொல்லி நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. உங்கள் ஆளுக்கு மட்டும்தான் அந்த கோயிலுக்கு வரணும். புரியுதுங்களா? சில மாவட்டங்களில் அவங்க ஜாதிக்காரங்க மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போவாங்க. அது மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதிக்காரங்களை மட்டும் அந்த கோயிலுக்குள்ளே அனுமதிக்கலாம். நாங்கள் அந்த கோயில் வாசப்படி அல்ல, அந்த கோயில் பக்கமே வர மாட்டோம். சம்மதமா உங்களுக்கு? என்ன ஒரு நூறு பேர் இருப்பீங்க, ஒரு ஆயிரம் பேர், ஒரு ஒரு லட்சம் பேர் கூட வச்சுக்கோங்க. அந்த ஒரு லட்சத்துக்கு ஆளுக்கு ஆட்களுக்கு மட்டும் அந்த கோயில்னு நீங்களே வச்சுக்கோங்க. பக்திங்கிறது வந்து பலாப்பழம் மாதிரி. சிலருக்கு சொலை கிடைக்கும், சிலர் வந்து பீலி இருக்கு பற்றியா, சொலைக்கு பக்கத்தில் இருக்க பீலியை வச்சுக்கிட்டே நான் எனக்கு நான் வந்து பெரிய சிறந்த பக்திமான் அப்படிலாம் நீங்களாம் நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் கோயிலில் ஒரு வேலை செய்கிறீங்க, சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த வேலையை செய்கிறீங்க. அதுக்காக நான் வந்து ஜாதியில் உயர்ந்த மனிதன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது வந்து கெட்ட பழக்கம். ஏன்னா நான் வந்து விவசாயம் பண்ணுறேன். நான் நிறைய எங்கள் அம்மா அப்பாலாம் எவ்வளோ பொ பொருட்களை உற்பத்தி செஞ்சு அது எங்களுக்கு நஷ்டமானாலும் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் வந்து ஜாதியில் உயர்ந்தவங்கன்னு சொன்னோமா? சொல்லவே கிடையாது. வெங்காயம்னா விற்றுனா வெங்காயம் சரியாக விலை விற்கல, நஷ்டமாச்சு. மறுநாள் நெல் அறுக்கணும், நை ராத்திரி மழை அடிக்குது, அடம் அப்படியே அடமழை கூடாது, இடி இடித்து மழை பெய்யுது. அன்றைக்கி ராத்திரி யாருமே தூங்கலை. அந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு தெரியுமா? நாங்களாம் உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிட்டோமா? சொல்லலை. ஏதோ நம்ம விவசாய குடும்பத்தில் பிறந்துட்டோம், அந்த வேலையை செய்கிறோம், அவ்வளோதான். அது வந்து ஒரு நிதானம் இருக்கணும். நிதானம் ரொம்ப முக்கியம். ஆணவம் அதிகமாச்சுன்னா மூளை வேலை செய்யாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச நீங்கள் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஐயப்ப பக்தர்கள் பற்றி அப்படி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினாங்க. எனக்கு தெரிஞ்ச நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் சாமி கும்பிட்றேன், ஐயப்பனை கும்பிட்றேன். இன்னும் ஒரு நாலஞ்சு வயசுலேருந்து கும்பிட்றேன். எங்கள் இந்தியாவில் இருந்த வரைக்கும் கும்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன், இப்பவும் கும்பிட்றேன். ஆனால் அந்த பக்தி கோயிலுக்கு மாலை போட்டு பக்தி பரவசமாக இருக்கிறவங்கள பற்றி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. எங்கள் ஊரில் ஒருத்தர் அரசு அதிகாரியாக இருந்தார். என்ன வேலைன்னு சொல்ல மாட்டேன். அவர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவார், அப்புறம் வந்து முருகன் கோயிலுக்கு மாலை போடுவார். மாலை போடுறப்பெல்லாம் அம் அமைதியாக அப்படியே பவ்யமாக இருப்பார். மாலை போட்டு கலட்டின உடனே அவர் செஞ்ச வேலையெல்லாம் சொல்கிறேன் கேளுங்க. காலையில் ஆறு மணிக்கு எங்கள் வீட்டில் டான்னு காஃபி கொடுப்பாங்க. ஆறு மணிக்கு காஃபி குடிச்சிட்டு ஆறே காலுக்கு தோட்டத்துக்கு போகணும். ஏன்னா அந்த மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, இந்த காக்கரட்டான்லாம் அந்த மூணு வகை பூ எங்கள் தோட்டத்தில் இருக்குது. அதை வந்து காலையில் தான் பறிக்கணும். கனகாம்பரத்தை வந்து சாயங்காலம் பறிக்கலாம், கழிக்கிறதுன்னு சொல்லுவோம் அதை. காலையில் ஆறு மணிக்கு என்னை நான் வந்து காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டு ஜன்னல்கிட்ட நின்றுட்டு இருக்கேன். இந்த ரோடு தாண்டுனா இன்னொரு வீடு, எங்கள் சொந்தக்காரங்க வீடு தான். ஆறு மணிக்கு யாரா நமக்கு தெரிஞ்சவங்க குரலாக இருக்கேன்னு சொல்லி பார்க்குறேன். அவர் வந்து கதவை தட்டுறாரு. இந்த வீட்டு கதவை தட்டுறாரு. அது வந்து ஒரு ஓட்டு வீடு. கதவை தட்டுறாரு. ஓட்டு வீடா கூரை வீடா கூரை வீடான்னு தெரியலையே, மறந்துருச்சு. கதவை தட்டுறாரு. அவர் வீட்டுக்குள்ளேருந்து வர்றாரு. இந்த இங்கே பாருங்க, அந்த துண்டு எடுத்து, இந்த துண்டு இதான் ரிமோட்டு து துண்டுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து இப்படி கக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி இது வந்து கக்கம்னு சொல்லுவோம். அப்படி வச்சுட்டு நிற்கிறாரு. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு பக்தி பரவசமாக இருப்பார் தெரியுமா, அவர் கேட்குறாரு. அப்போ வந்து அவர் மாலை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த ப்ளூ கலர் துணி போட்டிருந்தார். அவர் கேட்குறாரு, காசு வாங்க வர்றப்போ நீ எவ்வளோ பவ்யமாக வர்ற, இப்போ வந்து வட்டி கொடுக்கல, அசலும் கொடுக்கல, சொன்ன டைமும் மாறி போயிடுச்சு, அந்த சொன்ன தேதிக்கு அவர் கொடுக்கல, அதனால் வந்து கேட்க வர்றாரு. நீ ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் வந்து அந்த துணியை வந்து இப்படி கக்கத்தில் வச்சுக்கிட்டு தந்துடுறேன் தந்துடுறேன் அப்படிங்கிறாரு. அவ்வளோ காலையில் ஆறு மணிக்கு அவர் தூங்கிட்டு கூட வந்திருப்பார். ஏன்னா வந்து வேலை வே கடினமாக வேலை செய்கிறவங்களுக்கு ரெஸ்ட் வேண்டாமா? காலையில் ஆறு மணிக்கு வர்றாரு. அவர் கேட்ட, அதாவது நான் அது அந்த சம்பவத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். காஃபி குடிச்சிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஜன்னலுக்கு நேராக அவங்க பேசுகிறது கேட்குது. உண்மையிலே சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி வர கெட்ட வார்த்தை பேசுகிறது தான் தப்புன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதாவது ஒரு கெட்ட வார்த்தை கூட பேசலை. இந்த பொல்லா வார்த்தைன்னு சொல்லுவேன்ல, ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆனால் அது அந்த தாக்கத்தை அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ இதுவாக இருந்தது. நான் நினச்சிக்கிட்டேன் கெட்ட வார்த்தை தான் நம்ம மனுஷங்களை கஷ்டப்படுத்தும்னு. அவர் கேட்குறாரு, அவர் கேட்குறாரு, சோறு தான் திங்கிறியா? அதாவது அவ்வளோ நிதானமாக பொறுமையாக திட்டுற ஒருத்தரை நான் அது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான்லாம் நான் வந்து பொதுவாக சண்டையே போட மாட்டேன். சண்டை போட்டேன்னா அது லாஸ்ட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களோட நான் பேச போகிறதே இல்லை. அந்த சூழ்நிலையில தான் சண்டை போடுவேன். எனக்கு சண்டை போடவே தெரியாது. நான் விவாதம் பண்ணுறது தானே, இப்படியே பேசிக்கிட்டே இருப்பேன். அவர் கேட்குறாரு, சோறு தான் திங்கிறியா, சோத்தை விட்டு வேறு ஏதாவது திங்கிறியா? அடுத்த கேள்வி, உனக்கெல்லாம் எதுக்கு பிள்ளை? அடுத்த கேள்வி, அடுத்து அவர் திட்டுறாரு, உனக்கெல்லாம் எதுக்கு பொண்டாட்டி? இந்த வா இந்த வார்த்தை இருக்குது தெரியுங்களா? இதை வந்து என்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன், இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியுது. உனக்கு எதுக்கு மனைவி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பவும் அவர் வந்து அந்த, அதாவது நம்ம பழைய சினிமா பார்த்த மாதிரி இருந்தது. அந்த துண்டை எடுத்து இப்படி பக்கத்தில் இப்படி வச்சுக்கிட்டு அவர் வேகமாக வந்திருப்பார் போல, வச்சுட்டு நான் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன். அவர் திருப்பி திருப்பி அதே தான் சொல்கிறார், கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன், இந்த ரெண்டு நாளில் கொடுத்துட்றேன் அப்படி தான் சொல்கிறாரு. அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவ்வளோ ஒரு சமூகத்தில் ஒரு மதிப்பிற்குரிய ஒரு வேலை செய்கிற ஒருத்தர் காலையில் ஒருத்தரோட வீட்டு கதவை தட்டி, உனக்கெல்லாம் எதுக்கு மனைவி, உனக்கெல்லாம் எதுக்கு பிள்ளை அப்படின்னு கேட்குற கேள்வியை பார்த்து நான் அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டேன். அதாவது எனக்கு வந்து இந்த டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் இந்த உலகம் வேறு மாதிரி இருந்தது. டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் கிராமத்து ரீ ஒரு கிராமத்தை வந்து நேரடியாக நான் பார்க்குறேன். இந்த மக்கள் வந்து எப்படி இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சனி ஞாயிறு தானே கிராமம், மீதி அஞ்சு நாளும் நமக்கு தெரியாது எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நான் வந்து முத முதல்ல கிராமத்தை பார்க்குறேன். ஒரு க அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது அந்த கடன் வாங்குறதுல எவ்வளோ க மோசமான விஷயம். அப்படி பேசுகிறார் அவர். ஆனால் அவர் வருஷம் வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவார், முருகன் கோயிலுக்கு மாலை போடுறது என்ன, பஜனை க பாடுறது என்ன. அதுக்கப்புறம் அந்த சம்பவத்துக்கு அவர் அப்புறம் வந்து அப்படி பேசுகிறார். அது இதுக்கப்புறமெல்லாம் சில வார்த்தைகள் பேசியிருப்பார், எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அவ்வளோ அந்த அந்த அதான் அந்த என்னை பாதித்த அந்த சில வார்த்தைகள் மட்டும் ஞாபகத்தில் வச்சுருக்கேன். அவர் போயிட்டார். நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு அடி தூரத்தில் நின்று அந்த, அதான் காலையில் ஆறு மணிக்கு எவ்வளோ குவைட்டாக அமைதியாக இருக்கும் அந்த கிராமத்தில், அந்த சத்தம் அப்படியே கேட்குது. அதாவது மாலை போடுறப்போ ரொம்ப நல்ல மனுஷனாட்டம் இருக்கிறது, அப்புறம் வந்து மோசமான வாழ்க்கையை வாழ்கிறது, அது வந்து சரியில்லை. பொதுவாகவே நல்ல மனுஷனாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணாமல் வாழ்கிற ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி மாலை போடணுன்ற அவசியமே கிடையாது. அதில் ஒரு சிலர் சொல்லுவாங்க, செஞ்ச பாவத்தை கரைக்கிறதுக்கு இந்த பம்பையில் போய் கரைக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நானாக இட்டுக்கட்டி எதுவும் சொல்லலை, சொல்லுவாங்க. நான் சொல் நான் சொன்னேன், எதுக்கு பாவம் செய்யணும், எதுக்கு அதை போய் கரைக்கணும், பேசாமல் இருக்கலாமே, பாவம் எதுக்கு பாவம் செய்யணும்?
அப்புறம் அந்த பாவ மூட்டைய தூக்கிட்டு போய் எங்கிட்டாவது எதுக்கு போடணும்? அது அதெல்லாம் போகாது. புரியுதுங்களா? அதாவது அதாவது வந்து இது இந்த பாவம் இப்படியெல்லாம் போகும், அப்படியெல்லாம் போகும். இந்த கிறிஸ்துவ மதத்தில் பாவ மன்னிப்பு கொடுத்தா போயிடும். அதெல்லாம் உண்மை கிடையாது. இப்போது நம்ம எதேச்சியாக ஒருத்தரை வந்து இடிச்சிடுறோம், தள்ளி விட்டுறோம், கீழே விழுந்துடுறாங்க. அதாவது நம்மளுக்கு நம்மளுக்கு நம்மளை அறியாமல் ஒரு தவறு நடந்துச்சுன்னா அது மன்னிக்கப்படும். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. ஆனால் திட்டமிட்டு இதை நம்ம இப்படி செய்கிறோம், இதனால இந்த பலன் வரும், இதனால ஒருத்தர் கஷ்டப்படுவாங்க, இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே நம்ம பிளான் பண்ணி பண்ணுறோம் இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து மன்னிப்பெல்லாம் கிடையாது. எந்த மதத்துலையுமே மன்னிப்பு கிடையாது. பொதுவாக மன்னிப்பு கிடையாது. நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்பலாம், நம்பாமல் கூட போகலாம். புரியுதுங்களா? இப்போது சோறு சாப்பிட்டா, சோறு குழம்பு சாப்பிட்டா பசி போகும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். ஆனால் அது எஃபெக்ட் நடக்குமா இல்லையா? சாப்பிட்டா பசி போகுமா இல்லையா? அதை நீங்கள் நம்பலாம், நம்பாமல் கூட இருக்கலாம். ஆனால் அது நடக்கும். ஆ ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். ஊழ்வினை வந்து போன ஜென்மத்திலேருந்து இந்த ஜென்மம் வருதோ எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணோன்னா அதுக்கான பனிஷ்மெண்ட்டு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மள நம்ம அறியாமல் நம்ம ஒரு சின்ன வயசில் பண்ணதோ இல்லை நம்ம அறியாமல் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சுனாலோ அது ஐயோ நம்மளுக்கு அது வந்து நமக்காக வருத்தப்படணும். அது உண்மையிலேயே நான் இப்படி எனக்கு தெரியாது, இப்படி நடந்து போச்சு, நான் வந்து எனக்கு அறியாமையினால் அதை செஞ்சிட்டேன் அப்படின்னு நம்மளுக்கு அறியாமையினால் நடந்திருந்தால் மட்டும்தான் கடவுள் மன்னிப்பார். அதுக்காக முக்கியமாக நம்ம வருத்தப்படணும், மன்னிப்பு கேட்கணும். நம்ம நேரடியாக மன்னிப்பு கேட்காட்டியும் மனசளவுலையாவது ஒருத்தர்கிட்ட நம்ம பாதிக்கப்பட்டவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்போ அது மன்னிக்கப்படலாம், மன்னிக்கப்படும். ஆனால் திட்டமிட்டு செய்கிற எதுவுமே மன்னிக்கப்படாது. நான் அதை ஒரு பத்து வட்டி கடன் கொடுக்கறது, அஞ்சு வட்டி கடன் கொடுக்கறது, கடன் வசூல் பண்ண போகிறப்ப அசிங்க அசிங்கமாக பேசுறது, அப்புறம் நான் வந்து மாலையை போட்டுட்டேன், நான் வந்து சாமி சாமின்னு எல்லாரையும் கூப்பிட்றேன். ஆனால் அந்த சாமி சாமின்னு கூப்பிட்ற அந்த ஒரு மன அது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் போல இருக்குது. அவர் வந்து அந்த மாலை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வழக்கம் போல் அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறார். ஆனால் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிறது. ஏன் ஏன்னா வந்து இப்போது ஒரு அம்மா இருக்காங்க, பத்து மாதம் குழந்தைய சுமக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து மாதம் அந்த குழந்தை மேலே பாசமாக இருந்துட்டு அது பிறந்த உடனே போ அப்படின்னு சொல்லி விட்ருவாங்களா என்ன? அது போல தான் இவங்க வந்து இந்த நாற்பது நாள் விரதம் இருந்து சாமிக்கிட்ட நேர்மையாக இருக்கிறது, அது ஒழுக்கமாக இருக்கிறது. அப்புறம் வந்து நாற்பது நாள் முடிஞ்ச உடனே பழையபடி பழைய மாதிரி ஆயிடுறது. அது வந்து அதாவது அவர்களுடைய பக்தியை சம்மந்தப்பட்ட ஒரு அணுகுமுறை அப்படி இருக்குது. ஒரு முஸ்லீம் கூட ஒருத்தர் அங்க பிரதட்சணம்லாம் பண்ணுறாரு கோயிலுக்கு போகிறப்ப, அது அவருடைய விருப்பம். அங்க பிரதட்சணம் பண்ணுறது. இப்போ என்னோட அதிகப்படியான வேண்டுதலே மொட்டை எடுக்கிறது தான், அதுக்கு மேலே எதுவும் பண்ண மாட்டேன். சிலர் வந்து அக்னி சட்டி எடுப்பாங்க, கையில் தூக்கிட்டு போவாங்க, அந்த கை வந்து சுடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் வந்து இப்போ டெஸ்ட் பண்ணியெல்லாம் பார்த்ததில்ல, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அதிகபட்சமாக மொட்டை எடுக்கிறது தான். அவர் வந்து என்னது பம்பையிலேருந்து சன்னிதானம் வரைக்கும் உ- உருண்டுக்கிட்டே போனாராம்மா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் அந்த அந்த வேண்டுதல்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வாழ்கிற வாழ்க்கை தான் வந்து ரியாலிட்டி. அதில் வந்து ஒரு நல்ல மனுஷனாக இருக்கணும், நல்ல குணம், நல்ல சிந்தனையாக இருக்கணும். ஆனால் பக்தியில் இவங்க இவ்வளோ எந்த இடத்துல இருக்காங்கன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அது அவருக்கும் அந்த பக்தருக்கும் கடவுளுக்கு இருக்கிற இடையில இருக்கிற விஷயம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் மாலை போட்டப்போ ஒரு மாதிரியும், மாலை கழட்டினோடனே ஒரு மாதிரி இருக்கிறது. எனக்கு அவ்வளவு நான் வந்து அதை வந்து மதிக்கிறது கிடையாது. ஒ- ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கக்கூடாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போது வந்து ஒரு வாழ் ஒரு பெண் வந்து ஒரு அம்மாவா, ஒரு மனைவியா வாழ்க்கை முழுக்க அவங்க அவங்களோட கடமையை வேலை செஞ்சிகிட்டே இருப்பாங்க பாருங்க. நேர்மையாக, பாசமாக, அப்படி வ- அந்த நல்ல மனுஷனா நல்ல மனுஷியாக வாழ்கிறது தான் ரொம்ப முக்கியமே தவிர கோயிலுக்கு போகிறது கிடையாது. ஏ நல்லவங்களா இருந்தால் கோயில் போக வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. இயற்கை தான் அவங்களுக்கு ஆஹ், கடவுள். இயற்கை தான் எல்லாமே. இந்த ஊர் பழங்குடியினர் பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ஊர் பழங்குடியினருக்கு அஹ், மே இந்த சொர்க்கம் நரகம் பற்றின நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இந்த பூமி தான் அவங்களுக்கு உலகம். அதாவது நமக்கு ஒரு மேலோகம்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம செத்ததுக்கு அப்புறம் அங்கே போவோம் அப்படிலாம், அதெல்லாம் கிடையாது. இவங்களோட நம்பிக்கை அது கிடையாது. இந்த பூமி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மண், இந்த நிலம், இந்த நிலம் தான் வாழ்க்கை. ஆஹ் அதுதான் அவங்களோட சென்டிமெண்ட்டு. நிலம் தான் வாழ்க்கை. நான் ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்போ கே சொன்னார், பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துட்டு இருந்தப்போ பேசினேன். அவங்களுடைய தெய்வம் எதுன்னு கேட்டப்போ ஒரு அவங்க வந்து பாம்பை கும்பிட்றவங்க, அப்புறம் ஆஹ் இறந்தவங்களுடைய சமாதியை கும்பிட்றவங்க. இப்போ அந்த பழங்குடியினரில் சிலர் வந்து ஆஹ் கிறிஸ்துவர்களாக இருக்காங்க. இது முன்னாடி இருந்த மதத்தை நான் சொல்கிறேன். ஒன்று பாம்பு, இன்னொன்று வந்து ஆஹ் இறந்தவர்களுடைய கல்லறையை வழிபாடு செய்வது. இது ரெண்டும் அவங்களுடைய பழக்கம். இ- இ- ஆஹ் நிறைய மதங்கள்ல வித்தியாசமாக இருக்குது. நம்மளோட இந்து மதம் மாதிரி சிமிலராக இருக்குது, இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து திரும்பவும் சொல்கிற மாதிரி ஆஹ் சிலருக்கு வந்து பலாப்பழத்தோட சொலை கிடைக்கும், சிலருக்கு வந்து பீலி கிடைக்கும். அது எதுவுமே இப்படி தான் பக்தி அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஆனால் நல்ல மனுஷனாக இருந்தால் மட்டும்தான் கடவுள் வந்து பார்ப்பார். இல்லாட்டி நம்ம டபுள் ஆக்ட் பண்ணுறோம், ட்ரிபிள் ஆக்ட் பண்ணுறோன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து மனுஷனுக்கு ம மனுஷன் மறைக்கலாம். கிராமத்தில் நிறைய இது மாதிரி பேசுவாங்க. மனுஷனுக்கு மனுஷே மறைக்கலாம், ஆனால் கடவுள்கிட்ட மறைக்க முடியாது. கடவுள் வந்து நம்ம எவ்வளோ தான் ஒரு தெரியாமல் ஒரு பொருளை எத்தனை பாக்ஸுக்குள்ளே போட்டு கூட வைங்க, அது கடவுளால் பார்க்க முடியும். அது மாதிரி தான் நம்ம நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது ரகசியம் இருந்தால் கூட கடவுளால் தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் வந்து மனசு வந்து கிளியராக இருக்கணும், மனசு சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த கோயிலுக்கு போயிட்டு இப்படி மாலை போடுறது தான் சிறந்த மனிதர்கள். அப்போ அது போ மாலை போட்டவுடனே அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி, நம்ம வந்து நம்மளை நிறைய பேர் மதிக்கிறாங்க அப்படின்னு. நீ கோயிலுக்கு போங்க வாங்க என்னமோ செய்யுங்க, ஆனால் வந்து ஒரு நல்ல மனிதருடைய வாழ்க்கை முழுக்க அவன் ந நல்ல மனுஷனாக இருக்கான் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த கோயிலுக்கும் போகணுங்கிற அவசியம் கிடையாது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா நான் வேறு எதுவும் பேசலாம்னு நினச்சேன், எனக்கு டக்குன்னு மறந்து போயிடுச்சு. நன்றி, வணக்கம்.